மனாந்திரமான உங்கள் வாழ்க்கை செழிப்பான இடமாக மாறும் நீ பிரபு ஆண்டு சொல்லுகிறார் மனாந்திரம் செழிப்பான வயல் வேலை காடாக மாறும் మంచి பிரபு ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் எஸ்யா கிரந்தமும் முப்பத்தி ரெண்டாவது பதவந்தரம் என்பது இல்லாத இடம் செட்டு சேமன இடம் நீர் లేని ప్రాంతము இந்த சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கு இருக்கிறது இல்லாட்டி பரிஸ்தியுமே ஜீவித்துணு செழிப்பை இழந்து பாலைவனமாக உங்கள் வாழ்க்கை இன்றைக்கு இருக்கிறது அபிருத்திலேனி ஜீவித்துவி ஜீவித்துவனும் உன்னாகாது உங்களுக்கு தெரியுமா ஆண்டோரு உடைய பாலைவனத்தை சோலைவனமாக மாற்றுவார் மிக தெளிசா பிரபுமி எடார் ஜீவித்து உணவுக்கு மஞ்ச மார்க்கமாக மாற்றி அவர் தான் இன்றைக்கு உள்ள ஏராளமான மக்களுடைய வனாந்தர வாழ்க்கையை செழிப்பான இடமாக கொண்டு வருகிறார் மாற்றி இருக்கிறார் ஆயன் மாத்திரமே எடாரி மஞ்ச மார்க்கு மாற்றி நாங்கள் அப்படி வாழ்க்கையில வாழ்க்கையிலிருந்து செழிப்பான இடத்திற்கு வந்ததுனாலே அவரை புகழ்ந்து பாடுகிறோம் அந்த பட்டு ஜீவி பிரபு எடார் ஜீவி மாற்றி உணர்த்தமான ஏராளமான மக்களுக்கு அந்த காரியத்தை ஆண்டவர் பிரபு மார்க்க உங்கள் வாழ்க்கையிலும் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கை ஒரு வனாந்திரமாக இருக்கலாம்

உங்களுக்கு செழிப்பான இடத்தை ஆண்டோர் கட்டளையிடுவார் அதுக்கே பிரபு மீக்கு அபிவிருத்தி கலகிச்சிட்டக்கு மாறு உங்கள் வாழ்க்கை செழிப்பாக மாறும் நீங்க ஜீவித்தோ குண ஸ்தித்தியில் மாறுத்தது உங்கள் வாழ்க்கையில் அந்த அதிசயம் நடக்கத்தான் போகிறது நீ ஜீவித்துறைய அது வித்தமான ஆச்சின காரியமும் உங்களை பொறுத்த மட்டும் இந்த கால வேலையில் அப்படி ஒரு நல்வாழ்வு வரும் என்று நம்புவதற்கு ஏதும் இல்லை அலாண்டி பரிசில உதய காலம்ல அலாண்ட மஞ்ச நமக்கு போய்ச்சு அது நம்ப முடியாது அது ஒரு விதமாக சொன்னார் அந்த தெரியுது எனக்கு ஏராளம் கடன் இருக்குது அளவுக்கு கடன் இருக்கிறது அந்த ஆண்டவரே வந்தாலும் என்னை காப்பாற்ற முடியாது என்று சொன்னார் சம்பாதிச்சு நான் அப்புல மார்க்சிக்கோன்னு நாட்கள் கடந்த

நீ ஜீவிட மே உங்களுடைய ஆத்மா வாழ்வது போல நீங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருப்பீர்கள் நீங்கள் கத்திர கீழ்ப்படிந்தால் அவர் உங்களுடைய வாழ்க்கையில கீழ்பிடிவார் என்ற இடத்துல கீழ்ப்படிவார் మీరు ప్రభుకు మీకు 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 ప్రభు మీ మీ శక్తి பிரபன் வரும்போது வாழ்க்கை உலகத்தை கொடுப்பார்

சாபு காண நாடு நீத்திய மகிழ்ச்சி ஓயாத இன்பும் உன்னதத்தில் ஓசன்னா அல்லே லோயா அதிசயம்மா ஒளிமய நாடாம் ஏசுவின் நாடாம் நான் வாஞ்சிக்கும் நாடாம் என் இயேசுவின் நாடாம் நான் வாஞ்சிக்கும் நாடாம்

పొందుకుంటావు శక్తిని నమ్మితే చాలు నీవు పొందుకుంటావు శక్తిని ఎసయ్య నామములో శక్తి ఉన్నదయ్యా మన ఎసయ్య నామములో శక్తి నున్నదయ్యా పాపాలను తొలగించే శక్తి కలిగినది ఎసయ్యనామ పాపిని పవిత్ర పరిచే శక్తి కలిగినది ఎసయ్యనామ ఎసయ్య నామములో శక్తి ఉన్నదయ్యా మన ఎసయ్య నామములో శక్తి ఉన్నదయ్యా